அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பத்தாம் தேதி பௌர்ணமி நிகழதுங்க பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்த அடுத்து வரக்கூடிய பதினான்கு நாட்கள் அதாவது அடுத்து வரக்கூடிய ப அமாவாசை தினத்துக்குள்ள இந்த பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் எப்படி பலன்களை பெற போகிறது அப்படிங்கறத தெரிஞ்சுக்க போறோம் அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினங்களுக்குள்ள மாற்றங்கள் அதிரடியாக போகிறதா அப்படிங்கறத பத்தி தாங்க இன்னைக்கு வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம் உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் பண்ணிக்கோங்க சரி நேர்களை வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அதாவது ஜூலை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு அமாவாசை வருவதற்குள்ளாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அரசு பதவியில் இருக்கிறவங்களுக்கு தங்களுடைய உயர் அதிகாரிகளினுடைய தயவால பயன்பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது தங்களுடைய பணி உயர்வுக்கும் முன்னேற்றத்திற்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க தொழில உற்பத்தி நெருங்கிய பாதிப்புகள் எதுவுமே வந்து அதிக அளவில் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்காது இருந்தாலும் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து நெருங்கிய நண்பர்களினுடைய உதவியால கூட்டாளிகளிடையே வந்து ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் வந்து சரியாக ஆரம்பிச்சிடும் வீடு கடை வாடகை வசூல் திருப்திகரமாகவே இருக்குங்க வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க வியாபாரம் சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு லாபங்களை தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுதுங்க அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய வீடு கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே காலகட்டத்தில் தங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது கிரகநிலை கிரக மாற்றங்களின் காரணமா உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களும் உருவாகலாம் மாணவர்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும் வேலையில் வியாபாரத்திலையும் கவனக்குறைவு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது எதிரிகளை நண்பர்களாக மாற்றக்கூடிய சூட்சம கற்றுக்கொள்ளுங்க எதற்கும் முட்டி மோதி கொண்டு நிற்க வேண்டாம் அதே போல கொஞ்சம் மலைச்சொல் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும் வேலை பலு அதிகமாக இருக்கும் மற்றபடி தங்களுடைய வியாபாரம் வேலையெல்லாம் நீங்க நினைச்சதை விட நல்லபடியாக செல்லும் அப்படின்னு சொல்லலாம் கொஞ்சம் சிரமம் பார்க்காம எல்லா வேலையையும் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே முடிப்பதற்கு முயற்சி பண்ணுங்க அதுதான் உங்களுக்கு உங்களுடைய பணிக்கும் ரொம்ப நல்லது அதே சமயம் மூன்றாவது நபர்களை முழுசாக நம்ப வேண்டாம் அவர்கள் மூலமா தேவையில்லாத பிரச்சனையில சிக்க வேண்டியதாகவும் பெறலாம் குடும்ப விவகாரங்களை வெளி ஆட்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் யார்கிட்டயோ உங்களுடைய குடும்ப ரகசியங்களையோ இல்லை மற்ற விஷயங்களை பத்தியோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம் அதே போல வீண் விரயங்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதில் அதிகமாகவே இருக்கு வீண் விரை செலவுகளும் உருவாகலாம் சுப செலவுகளும் ஏற்படலாம் ஆடம்பர செலவுகளும் ஏற்படலாம் அதனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியம் சொந்த பந்தங்களோடு அடிக்கடி சண்டை போட வேண்டாம் வீட்டு கொடத்து நடந்தீங்க அப்படின்னா நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது மன நிம்மதி கிடைக்கப்படுறவிங்க வியாபாரம் நினைத்ததை விட நன்றாகவே செல்லும் கை நிறைய லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறும் நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பா நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெருக்கிறது ஒரு சிலரை பொறுத்தவரைக்கும் காதல் கைகூடும் வீட்டில் கெட்டி மேலே சத்தம் கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்கு மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை அமையும் சொல்லவே வேண்டாம் வேலை வியாபாரத்திலையும் நீங்க படுச்சுட்டி காணப்படுவீங்க அப்படின்னும் சொல்லலாம் ஏன்னா கிரகங்களினுடைய சுப கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுக்கு நற்பலன்களையும் வழங்கும் அப்படின்னு சொல்லணும் அதே மாதிரி குடும்பத்தோடு வெளியூர் வெளியூருக்கு வந்து பயணங்கள் செய்ய வாய்ப்புகளும் இருக்கப்பெருங்குறதுங்க அதே மாதிரி வருமானம் வந்து சீர்படலாம் கடன் சுமை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும் அதனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க தேவையற்ற நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்துடுவீங்க மன நிம்மதி அடைவதற்கான வாய்ப்பு ஆரம்பிக்கவுங்க புதுசாக செய்ய வேண்டிய வேலையிலையும் நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க புது முயற்சிகளை தற்போது மேற்கொள்ளலாம் வியாபாரத்தை விரிவும் படுத்தலாம் வங்கி கடனுக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு அதற்கான பலன் வந்து இந்த காலத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும் நல்லதே நடக்கும் எதையும் நினச்சும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அதே சமயம் நிறைய நேரம் வந்து கைபேசி பார்க்காதீங்க அடுத்தவர்கள் விஷயத்தில் மூக்கையும் நுடைக்காதீங்க இது ரெண்டு ரெண்டுமே உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம் அதே சமயம் ஒரு கலக்கலான ஒரு காலமாகவே இருக்குங்க நீங்க இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹீரோ போல இல்லை ஒரு ஹீரோயின் போல வளம் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது நீங்கள் சென்ற இடம் எல்லாம் புகழ் பெயர் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது உங்களை பார்க்கும்போதே ஒரு வசீகரம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் தங்களுடைய பேச்சில் ஒரு அழகு இருக்கும் தங்களுடைய தனித்தன்மை வெளிப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் தான் நம்பர் ஒன் கவலையே பட வேண்டாம் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்க அப்படின்னா ஜம் ஜம் அப்படின்னு எல்லா வேலைகளும் படபலனு நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறும் அப்படின்னு சொல்லலாம் இருந்தாலும் மற்றொரு புறம் நீங்கள் கொஞ்சம் வந்த செலவுகள் விஷயத்தில் அதிகமான ஒரு எண்ணத்தை வந்து கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது அதாவது செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை சில பேருக்கு உண்டாகலாம் அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு உடனே பயப்பட வேண்டாம் கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல் செல்லக்கூடிய பட்சத்துல பிள்ளைகள் அனுசரித்து சென்றால் நிச்சயம் நன்மை நடக்க வாய்ப்புகளும் இருக்கு வாடிக்கையாளர்களோடு பார்ட்னரோடு கோபத்தை காட்ட வேண்டாங்க பொறுமையாக இருக்க பாருங்கள் வெளியிடங்களில் சாப்பிடும்போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்கள் ஆரோக்கியம் கெட்டு போக வாய்ப்புகள் இருக்குது அதனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்கள் தங்களுடைய தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு தினமும் பிஸ்கட் வாங்கி போடுங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகி நன்மைகள் நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குது அதே சமயம் இந்த காலத்தில் பிரச்சனைகளில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு காலகட்டத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலத்தில் அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விடவும் வாய்ப்புகள் இருக்கு பிரச்சனைகளை சமாளிக்க சில சமயம் தந்திர வேலைகள்லையும் ஈடுபட வேண்டியதாகவும் இருக்கும் பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலையும் பலருக்கும் உண்டாகலாம் வேறு வழி இல்லை நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னா நாலு பொய் சொல்லலாம் பெரியவர்களே சொல்லியிருக்காங்க அதனால உங்களை நீங்களே காப்பாற்றிக்கொள்ள கொள்ள இருந்து வெளிவர சில குறுக்கு வழியை இந்த காலகட்டத்தில் சந்திக்க வேண்டித்தான் இருக்கும் இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க அதே சிந்தனைகள் வந்து அதிகமாகவே இருக்கும் எதிர்காலத்தை பற்றிய மனபயம் தேவையற்ற குழப்பங்கள் நிலவத்தான் செய்யும் இதனால் வேலையில முழுசா தங்களால கவனத்தை செலுத்த முடியாது வியாபாரத்தையும் முழுசா கவனிக்க முடியாது நேரம் அதிகமாக வீணாவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு சிந்திக்கலாம் தவறு கிடையாது இருக்கக்கூடிய வேலையை நிறுத்திட்டு சிந்திப்பது தவறு கணவன் மனைவி மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் தங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறும் ஒருவருக்கு ஒருவர் எந்த விஷயத்தையும் மறக்க மறைக்காம இருந்தா மறைக்காமல் இருந்தா இந்த காலம் பிரச்சனைகளுக்கு சுலபமாக தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி தினமும் ஒரு டைம் டேபிள் போடுவீங்க இந்த நேரத்திற்கு இந்த வேலையை முடிக்க வேண்டும் அப்படின்னு வேலையை முடிச்சிட்டு பிறகு எல்லா பிரச்சனைகளையும் கவனிக்கலாம் அப்படின்ற முடிவையும் எடுப்பீங்க அதே போல் சமுதாயத்தில் அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும் எல்லா விஷயத்திலையுமே தங்களை தாழ்த்தி பேசியவங்க தங்களை அவமானப்படுத்தியவங்க எல்லாம் மூக்கின் மேலே விரல வைக்கக்கூடிய அளவுக்கு அபரிவிதமான முன்னேற்றம் தங்களுடைய வாழ்க்கையில் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது விடாமுயற்சியோடு செயல்பட்டமைக்கு கடவுள் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கான பரிசு கொடுக்க போகிறார் எதிரிகளை வெல்லக்கூடிய சூட்சமத்தை நீங்க அறிந்து கொள்ளப் போகிறீங்க சந்தோஷம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அதற்கு நீங்க இறைவனுக்கு மறக்காம நன்றி சொல்ல பாருங்க அதே போல இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வியாபாரத்தை பல மடங்கு முன்னேற்ற அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும் ஒரே ஒரு கடை வச்சிருக்கிறவங்க அடுத்த ஃப்ரெண்ட்ஸ் ஓப்பன் செய்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கிறது அதே போல் வியாபாரத்தில் வந்து நல்ல முன்னேற்றமும் இருக்கும் வேலையிலையுமே நல்ல முன்னேற்றம் இருக்க வாய்ப்புகள் இருக்குது ஆனாலும் சில எதிரிகள் தொல்லையை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையும் மறுபக்கம் இருக்கும் இருந்தாலும் சமாளித்து கவலை கொள்ள தேவை கிடையாது அதே மாதிரி தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும் வீண் வரைய செலவுகளை இந்த காலகட்டத்துல கொஞ்சம் குறைத்து கொள்ள பாருங்க இந்த நேரத்துல வந்து நீண்ட தூர பயணங்கள் வந்து அடிக்கடி ஏற்படும் வாய்ப்புகள் இருக்குங்க இதனால சுப செலவுகளும் வீண் வரையங்களும் ஏற்படலாம் அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை இருக்கும் கடனை திருப்பி தருறதுல தாமதம் ஏற்படலாம் இதனால சில பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் வரலாம்